ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா groww application use பண்ணுறவங்களுக்காக, அதாவது growwல அக்கௌண்ட் வச்சுருவங்களுக்காக, growwல வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு 2-3 இயர்ஸாகவே ஏகப்பட்ட ஃபீச்சர்ஸ் ஆட் பண்ணிகிட்டே வராங்க. இப்போ இந்தியாவோட நம்பர் 1 ப்ரோக்கர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா groww. இதில் ஏகப்பட்ட ஃபியூச்சர் ஆல்ரெடி ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் இப்போ ஒரு சூப்பரான ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபீடுன்னு சொல்லிட்டு, ஓகேங்களா. ஸோ இங்கே நான் வந்து கிளிக் பண்ணுறேன். இல்லை டிஸ்கவரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வாட்ச் லிஸ்ட்டில், உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் இருக்கிற ஸ்டாக்கோட டீட்டெயில், அதாவது ஸ்டாக்கோட நியூஸு, அதோட சம்மரி, அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெசிஸ்டண்ட்டை தொட்டுடுச்சா, சப்போர்ட்டை தொட்டுடுச்சா, அதோட வால்யூம் அதிகமாக இருக்கா, வால்யூம் கம்மியாக இருக்கா, அதுமாரி எல்லா டீட்டெயிலுமே இவங்க வந்து கொடுக்குறாங்க. வந்து பார்த்திங்கன்னா அவங்க டிவிடன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, டிசிஐங்கிற ஸ்டாக் வந்து டிவிடன் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த நியூஸ் வந்து கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டாடா கம்யூனிகேஷனோட ரிசல்ட் வந்து இவ்வளோ பூஸ்ட்டாக இருக்குன்னு வந்து கொடுக்குறாங்க. ஸோ இதுமாரி ஒவ்வொரு டேட்டாவும் வந்து சூப்பராக கொடுக்குறாங்க. இப்போ லெட்ஸே வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த ஸ்டாக்குக்கு போகணும் அப்படின்னா இங்கே கிளிக் பண்ணால் போதும், அந்த ஸ்டாக்குக்கு என்ன அழைச்சிட்டு போயிடுது. அடுத்தது பேக் பண்ணால் வந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஷோ மோர் கொடுத்தோன்னா இன்னும் அதோட எல்லா டீட்டெயிலுமே வந்து வந்துடும். அதுக்கப்புறம் அந்த டேட்டா வந்து எந்த வெப்சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க, இதில் சோர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சிம்பிளி வாலுங்கிறத எடுத்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம இதை கிளிக் பண்ணணும் அப்படின்னா அதோட மொத்த இது வந்து பார்த்திங்கன்னா அழகாக சம்மரியாகவும் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இவ்வளோ டேட்டா வந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ growwல வந்து சூப்பரான ஃபியூச்சர் வந்து கொடுத்துருக்காங்க. கரண்ட்டாக இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மொபைல் அப்ளிகேஷன்ஸில் வந்து வந்திருக்கு. பட் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட டெஸ்க்டாப் அப்ளிகேஷன்லேயும் வந்து வரும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இன்னொன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ ஈவெண்ட்லாம் வந்து மென்ஷன் பண்ணுறாங்களே, டிவிடெண்ட் அந்த டேட்டா எல்லாமே வந்து பார்த்தனாலும் இங்கே வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்படி நீங்கள் வந்து ஸ்டாக் பேஜஸில் வந்து போயிட்டீங்கன்னா இங்கே ஈவெண்ட்ஸுங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டிவிடெண்ட் வந்து பார்க்கணுமா, ரிசல்ட் வந்து பார்க்கணுமா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா போனஸ் டீட்டெயில் பார்க்கணும், இல்லை அப்படி இல்லைன்னா ரிசல்ட் பார்க்கணும் அப்படின்னா அதை கொடுத்துட்டோம் அப்படின்னா அப்ளை கொடுத்தோன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சிடிஎஸோட ரிசல்ட் வந்துச்சு. ஸோ இதேமாதிரி எல்லாமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதை கொடுத்துட்டு ஆட் டு வாட்ச் லிஸ்ட் வந்து கொடுத்துடலாம். ஸோ இதேமாதிரி ஒரு ஒரு டேட்டாவும் இங்கே வந்து அழகாக கொடுத்துருக்காங்க. இப்போ தான் நான் டிவிடெண்ட் கொடுக்குறேன், டிவிடெண்டோட ஸ்டாக் டீட்டெயில்ஸும் வந்துடும். நான் வந்து அன்செக் வந்து பண்ணிடுறேன். இப்போ let's say வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னோடய வாட்ச் லிஸ்ட்லேருந்து இருக்கிற டேட்டாவை கூட நான் ஆல்ரெடி வாட்ச் லிஸ்ட்டில் சில சில ஸ்டாக்ஸ்லாம் ஆட் பண்ணியிருப்பேன். அதோட டேட்டா கொடுங்கும்போது இங்கே வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து கொடுத்துட்டான் பாருங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்னோடய ஹோல்டிங்ஸ்லேருந்து இருக்கிற டேட்டா வந்து கொடு அப்படின்னா அதுவும் வந்து வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதுதான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு விருப்பப்பட்டேன். இது பாருங்கள், இது வந்து என்னோடய ஹோல்டிங்ஸில் இருக்கிறது அழகாக அதோட டேட்டா வந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள். அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே மறக்காமல் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.